அரசிடமிருந்து பேச்சுவார்த்தைக்கான எந்த அழைப்பும் எங்களுடைய கூட்டமைப்புக்கு வரவில்லை. ஊடகங்கள் மூலமாக பேச தயார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது ஏதோ அவர் தயாராக இருப்பதை போலவும் நாங்கள் தான் பேச வராமல் இருப்பதை போன்றவும் ஒரு பொய்த் தோற்றத்தை கொடுப்பதற்கு அவர் மக்களிடம் முயற்சிக்கிறார். நான் மக்களுக்கு சொல்லிக் கொள்வேன், நாங்கள் தொடர்ந்து சொல்லுகிறோம், எங்களை பேச்சுவார்த்தைக்கு முறைப்படி அழைத்தால் கட்டாயமாக நாங்கள் வர தயார், இரவோ பகலோ எங்கோ வர தயார் என்று நாங்கள் சொல்லிவிட்டோம். ஆனால் இதுவரை எந்த அழைப்பும் அவர்கள் தரப்பில் இருந்து கிடையாது. ஒன்று. இரண்டு, இன்றைக்கு மாநிலம் முழுவதும் பஸ் நிலையங்களிலே மறியல் போராட்டம், இங்கேயும் முற்றுகை மறியல் போராட்டம் என்று சொல்லி இருப்பதற்கு காரணம் எங்களுடைய போராட்டத்தை தீவிரப்படுத்துவதுதான். அதற்கு காரணம் இந்த போராட்டத்தை உடைக்க அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற எல்லா அநீதியான சட்டவிரோதமான நடவடிக்கைகள், முழுக்க முழுக்க வெளியாட்களை வைத்துக் கொண்டு, சொல்லப்போனால் சரியாக ஓட்ட தெரியாதவர்களை கூட உபயோகப்படுத்திக் கொண்டு வண்டியை எடுத்து காட்டினால் போதும் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் இந்த காரியத்தை செய்கிறார்கள். ஒரே வண்டியை எடுத்து மூன்று ரூட்டில் மாறி மாறி ஓட்டி காட்டி வண்டி ஓடுகிறது என்கிற ஒரு தோற்றத்தை உண்டாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். இதுவெல்லாம் மக்களை ஏமாற்றுகிற ஏற்பாடு. எங்களுடைய கோரிக்கைகள் அதையெல்லாம் நிறைவேற்றி விட்டதாகவும் கூட அவர் ஒரு பையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுபோல ஒரு பெரிய உண்மைக்கு மாறான காரியம் வேறு எதுவும் கிடையாது. வரவுக்கும் செலவுக்குமான அந்த தொகை இதுவரைக்கும் அவர்கள் கொடுக்கவில்லை. இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரலிலேயே கொடுத்து தொடங்கி இருக்க வேண்டிய தொகை இன்னும் கொடுக்கவில்லை. கொடுத்திருந்தால் இன்றைய கோரிக்கையே வந்திருக்காது. எல்லோருக்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கு உடனே பென்ஷனை கொடுத்திருக்கலாம். டிஏ உயர்கிற போது உடனே சர்வீஸில் இருப்பவர்களுக்கு கொடுத்திருக்கலாம். பதினெட்டு மாதம் எங்களுக்கு பாக்கி இருந்திருக்காது. ஓய்வூதியர்களுக்கு கொடுத்திருக்கலாம். எல்லாமே சரியாகியிருக்கும், முடிந்திருக்கும். டெர்மினல் பெனிஃபிட்டும் கொடுத்திருக்க முடியும். ஆகவே இன்றைக்கு வந்து இந்த அதை கொடுக்கலங்கிறது ஒண்ணு. ரெண்டு, ஓய்வூதியர்களுடைய பஞ்சப்படி என்பதை அவர்கள் எட்டு ஆண்டுகளாக நிறுத்தி இருக்கிறார்கள் என்கிற உண்மையை ஏதோ இந்த முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி சொல்லாமல் இருந்தால் அது மக்களுக்கு தெரியாது என்று நினைக்கிறார்கள். எதையோ பேசு எதை எதையோ பேசுகிறார். ஆனால் இந்த எட்டு ஆண்டுகளாக கொடுக்காததுக்கான நியாயம் என்ன என்று நீங்கள் சொல்லுங்கள். நிதிச்சுமை என்பது காரணமாக இருக்கவே முடியாது. காரணம், இது எங்கள் பாக்கி, நீங்கள் தர வேண்டியது. ஆகவே இதை சொல்லக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சர்வீஸில் இருக்கக்கூடியவர்கள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்தவர்கள், அவருடைய பழைய ஓய்வூதிய திட்டம் அமுலாக்காமல் இருக்கிறது. காலி பணியிடம் பூர்த்தி பண்ணவில்லை. அதுக்கான நடவடிக்கை என்பது நடவடிக்கை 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 என்று மாதக்கணக்காக காலம் கடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இப்போது அதை ஏதோ முடித்து விட்டதை போல அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். பிறகு ஏன் நீங்க ஆள் பற்றாக்குறை, பிறகு ஏன் நேற்று வரை ஆறாயிரம் பேருந்துகளுக்கு மேல் நின்று கொண்டிருந்தது? அதுதான் அந்த கேள்விக்கெல்லாம் அவரிடம் பதில் இல்லை. ஆனால் நிறைவேற்றி விட்டதாக சொல்லுகிறார். கருணை அடிப்படையிலே வேலை கொடுக்க வேண்டியவர்களுக்கும் இரண்டு டெப்போக்களில் கழகங்களில் மட்டும் சில பேருக்கு ஆர்டர் கொடுத்து விட்டு மீதி பேர் அப்படியே தான் இருக்கிறார்கள். பதிமூணு ஆண்டுகளாக பதினாலு ஆண்டுகளாக காத்திருப்பவர்களும் இப்போதும் அப்படியே தான் இருக்கிறார். அந்த கோரிக்கையிலும் எந்த முன்னேற்றமும் இல்லை.
ஆகவே இந்த எல்லா கோரிக்கைகளிலும் எந்த முன்னேற்றமும் இல்லை, அவையெல்லாம் வேகப்படுத்த வேண்டிய நிலையில்தான் இருக்கின்றன என்பதும் தான் எங்கள் கோரிக்கையுடைய தாத்பரியம். கடைசியாக பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் ஏற்கனவே நாலு மாதம் கடந்து விட்டது. இந்த நாலு மாதம் கடந்ததனுடைய இதை வந்து இதற்கு யார் பொறுப்பு? நீங்கள் தான் பொறுப்பு. காரணம், கடந்த ஒப்பந்தம் மூன்றாண்டுகள் பேசப்படாமலே இருந்து நீடித்து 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 கடைசியிலே பேசி இனிமேல் ஒப்பந்தத்தை நாலாண்டு ஆக்கிக் கொள்வோம் என்று சொல்லி ஓராண்டு அரியர்ஸை விட்டு விடு விட்டு விடுங்கள் என்று சொல்லி இப்படி சாராம்சத்தில் அதை ஐந்து வருடம் ஆக்கி விட்டீர்கள். அதே போல செய்யக்கூடிய ஒரு ஆபாயம் இருக்கிற காரணத்தினால்தான் உடனே பேச தொடங்குங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அந்த பேச்சுவார்த்தையை உடனே தொடங்க வேண்டும். இதில் எதையும் அவர் இது எதையும் அவர் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை, அமுல்படுத்தவில்லை. பொங்கலுக்கு பிறகுதான் என்று அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
சார், போராட்டத்தை முன்ன சார் போராட்டத்தை முன்னெடுக்கிற தொழிற்சங்கம் பேச்சுவார்த்தைக்கு அழைச்சாக்கா நானே வருகிறேன் அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கார்.
இதை நாங்கள் ஏற்க முடியாது. இருங்க இருங்க.
போக்குவரத்து அமைச்சர் தொழிற்சங்கம் கூப்பிடுற இடத்துக்கு வரேன்னு சொல்றாரு அவரு. இது நீங்க ஏதோ அழைப்பு விடுப்பீங்களா?
அது ஜனங்களை ஏமாத்துற வேலை. போற பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட வேண்டியது நிறுவனம், நிர்வாகம் தான். இந்த மாதிரி நீங்க ஏன் போராடுறீங்க வாங்கன்னு அவர்தான் இந்த நிறுவனத்தினுடைய அதிபர். சொல்ல போனா அவர் தான் முதலாளி. அவர் தான் எங்களை கூப்பிடுமே தவிர நாங்க கூப்பிட்டா அவர் வர தயாருங்கிறத வந்து ஜனங்களை டைவர்ட் பண்ற வேலை.
சார் நீதிமன்றத்துல சார் நீதிமன்றத்துல போராட்டம்.
நாங்க ஏதோ வராம இருக்கிறங்க மாதிரி இது ரொம்ப மோசமான வேலை. இப்ப நான் கூப்ப வந்து நான் இப்ப சொல்றேன் பகிரங்கமா, இங்க எங்களை கூப்பிடுங்க நாங்க வாரேன்னு சொல்றேன், கூப்பிடுங்க.
ஐயா அடுத்த கட்ட தீவிர நடவடிக்கை என்னங்கய்யா? ஐயா அடுத்த கட்ட தீவிர நடவடிக்கைகள் என்ன ஐயா?
அதுக்கான எல்லா தயாரிப்பும் இருக்கிறது. மெமோக்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள், அதற்கான லிஸ்ட் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பலதெல்லாம் நடக்கும். சிலருக்கு சஸ்பென்ஷன் வரும், இப்படிலாம் வரும். அது வரும்போது நாங்க பார்ப்போம்.
போராட்டம் சட்டவிரோதமானது நீதிமன்றத்துல சொல்லிருக்காங்களே சார் அரசு தரப்புல.
சார், இப்ப நீங்க நூறு சதவீத பேருந்துகள் வந்து
சொல்லலையே, சொல்லல.
ஐயா அடுத்த கட்ட சொல்லிருக்காங்க சார் அரசு தரப்புல சொல்லிருக்காங்க.
சார் நூறு சதவீத பேருந்துகள் ஓடுதுன்னு அமைச்சர் சொல்றாரு, எப்படி சாத்தியம்? உண்மையா பொய்யா?
ஆஹா.
உண்மை உண்மை இல்லை. நீங்க பல இடங்கள்ல தமிழ்நாடு முழுவதும் நீங்க வந்து பல பேருந்து நிலையங்கள்ல மத்தல பாத்தீங்கன்னாக்கா பேருந்துகள் பாதி கூட பேருந்து நிலையங்கள்லயே கிடையாது. மக்கள் வந்து மந்தை மந்தையாக நிற்கிற காட்சி சென்னையிலும் நீங்கள் பார்க்கலாம், கோயம்பேட்டில் பார்க்கலாம், மற்றதில் பார்க்கலாம். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், விழுப்புரத்திற்கு ஓட வேண்டிய இருநூத்தி பத்தொன்பது சர்வீஸ் மற்றதுல இன்னைக்கு வந்து நூறு சர்வீஸ் கூட அவங்களால ஓட்ட முடியல. இப்ப நீங்க கோயம்பேட்டை போய் பார்க்கலாம், இதான் நிலவரம். ஆகவே சென்னையில வந்து ஒரு பஸ்ஸை எடுத்து அதையே மூணு ரூட்ல மாத்தி மாத்தி ஓட்டி காட்டி ஓடுவதாக படம் காட்டுகிறார். நீங்க நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கே அது தெரியும்.